Hello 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 hello.
நன்மையான எக்குடையும் நிறைவான எப்பரமும் விண்ணினின்றே வரும். இது ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது, மனிதர்களுக்கு வியப்பே என்ற அடிப்படையில் தந்தை மகான் டிஜிடி அவருடைய கல்வியாலும் மறைக்கல்வியாலும் வளம் பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றவர்கள். கணக்குப்பம் பள்ளியில், கணக்குப்பம் இந்த கிராமத்தில் தந்தையினுடைய அனுகரம் இருந்தது 100 ஆண்டுகளுக்கு முன்னால். எனவேதான் இன்று கணக்குப்பம் பகுதியில 40 அருட்தந்தையர்கள், 35 அருட் சகோதரிகள் மற்றும் கல்வியாளர்கள் பலர் உருவாகுவதற்கு அடிப்படை காரணம். ஏனென்றால்
அந்த நங்காத்தூர் குகையிலே 3 நாள் தியானம் இருந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் நம்முடைய பங்கை நம்முடைய தந்தை அவர்கள், எட்மண்ட் தந்தை அவர்கள் கணக்குப்பத்திலே தந்தைக்காக இப்படி அருட்சகோதரர்கள் அருட்சகோதரிகள் மக்கள் கல்விக்காக வளம் பெற்றிருக்கின்ற நிலையை நன்றி கூறத்தான் இந்த நம்மளுடைய கிராமத்திலே இந்த கூடுகையை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த கூடுகை மாதம் மாதம் 23ஆம் தேதி ஒவ்வொரு நாளும் நாம் தொடங்கி இருக்கின்றோம். இதை நோக்கவர்களை நாம் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய முதல் நிகழ்வாக இறைவணக்கம் நம் சேவியர் அவர்கள் 3-4 பாடுகளை இசை அமை இன்று தந்தைக்காக காணிக்கையாக இருக்கின்றார். கேளும் தாய்மறி பாடலை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து இதை பதிவு பண்ணி உலகம் முழுவதும் அனுப்புவதற்காக அதை ஆங்கிலத்திலும் பெயர்த்து பாடலாகவும் தந்தைக்காக இன்னொரு பாடலும் இங்கே பதிவு செய்து சத்தியமங்கலத்தில் பாடலை பதிவு செய்து வெளியிட்டிருந்தார். ஆகவே இந்த நிகழ்ச்சியை அருட்தந்தையர்கள் அன்பான ஆசிராலும் மற்றும் வெளி கிராமத்திலிருந்து வந்திருக்கின்ற நம்முடைய அருட் சகோதரர்களாலும் அன்புடன் வரவேற்று இறைவணக்க பாடல்.
கல்வி தந்தையே கவாண்டஃபி அடிகளே, கல்வி சாலையால் எங்கள் கண்கள் உம்மால் நாங்கள் கல்வி கற்று உந்தன் கருவில் ஏன் இப்படி?
எங்கள் அம்மா இறந்துட்டாரு.
எங்கள் அப்பா இறந்துட்டாரு. அப்போல்லாம் தந்தை அவர்கள் வந்து போனாங்க. அப்போ தான் கேட்டேன், சாமி நீங்கள் யாருன்னு. என்னை வந்து ஆலமொழியில் போட்டுக்கிறாங்க அப்படின்னாரு. அது வந்து தந்தை அவர்கள் எவ்வளோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியால் ஆர்வம் நாங்கள் மறை மாவட்டம். ஆனால் அவங்களோட இங்கே படித்தவங்க தான் திண்டிவனத்தில் எல்லாரும். எனவே அந்த சகோதரர்கள் பேர் தெரியல எனக்கு, எல்லாரும் அந்த சகோதரர்களை வரவேற்கின்றேன். மரியான், ஜேம்ஸ் இவர்கள் அனைவரையும் நான் வந்தவொடனே சொல்லிட்டேன், சார் பயந்துடாதீங்க, எங்கள் ஊரில் சுற்றி மேலே கொஞ்சம் தைரியமாக வாங்கண்ணா, ரொம்ப நல்லா இருக்குது சார்ன்ட்டார் அவர். 3 பேரும் சொல்கிறாங்க நல்லா இருக்குன்னு. எனவே அவர்களை நான் அன்புடன் வரவேற்கின்றேன். அடுத்தது நம்ம பக்கத்து ஊர்லேருந்து வந்துக்கிறாங்க, நம்ம தன்சாஸ் ஆசிரியர் லூசாமி அண்ணா வந்துக்கிறாரு. அவர் கண்டக்டர் சார் போட்டோம் எடுக்கல, ஆனால் வந்துட்டார். அதே போல் நம்ம ஆலம்பூர்லேருந்து நம்ம ராஜா வந்துக்கிறாரு. அனைவரையும் நான் இன்முகத்துடன் வரவேற்கின்றேன். இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம இவர் வந்து பக்கத்தில் என்ன அந்த பக்கத்து ஊர் தான் அவர், என்ன ஊர் அவர்? வேணந்தாங்களா அவர். ஆனால் பாண்டிச்சேரியில் செட்டில் ஆகிட்டார். அவர் வாத்தியார் என் கூட தான் ஹெட் மாஸ்டராக இருந்தார் மலையனூர் பிளாக்ல. அதுக்கப்புறம் ஏஓ ஆகிட்டார், இன்ஸ்பெக்டர் ஆகிட்டார். நம்ம பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் அவர் தான் இன்ஸ்பெக்டராக இருந்தவர். பல பிரச்சனை வந்துச்சு நம்ம ஊரில் பசங்க, அதை பார்த்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு ஒரு நல்லது செய்தார் அவர். எனவே அவரை உங்கள் அனைவரின் சார்பாக வருக. அடுத்தது நமது ஊரை சார்ந்த நமது மரியாதை சேனாளர்கள் மற்றது எல்லாரும் இந்த ஆசிரியர் நமது ஓய்வு வந்திருக்கிறாங்க, திரு லாரன்ஸ் ஆசிரியர் அவர்கள். அவர்கள் திண்டிவனத்தில் இப்போ அவர் வந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர் சார்பாக நம்ம பேசுவார். அப்போ அவரு சொன்னால் தான் நமக்கு தெரியும். இருந்து படித்தவர். நான் கூட வெளியே தங்கி சோறாக்கி துண்டு போய் படித்தேன். என்னோட பேசுவேன். என்ன ஆசிரியர் அவர்களை நான் தனிப்பட்ட முறையில் வருக வருக என்று அவரை வரவேற்கின்றேன். எனவே எல்லாரும் ஒட்டுமொத்தம் வர வைக்கிறேன். இப்போ நான் முன்னாடி சொன்னேன், உங்களை வந்து உங்களை பார்த்து தொட்டு கும்பிடுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் நான் இதை சொல்கிறேன் ஏன்னு கேட்டால், நான் மெட்ராஸுக்கு அவருக்கு முதுகில் ஆப்ரேஷன், குனிய முடியாது. என்னை கூப்பிட்டார், வந்தேன் சொன்னார், இப்படி தூக்கணும், தொட்டு தொட்டு 3 முறை கும்பிட்டார். தமாஷா இருக்கும். இந்த பார், இதெல்லாம் பெரிய வியாழக்கிழமை செய்ய வேண்டியது. இப்போ அது இல்லைடா பாரு, நான் வந்து திண்டிவனத்தில் படிக்கலைன்னா எங்கன்னா சோள கோழியில் டப்பா இல்லை டப்பா நம்ம கம்பு ஓட்டுறதுக்கு இந்த குறி ஓட்டுறதுக்கு அடிப்பேன். அது போல் நான் அவரால் தான் நான் ஒரு சாமியாரான ஒரு பிஷப்பாக இருக்கிறேன். அவர் ஏன்ட்ட சொன்னது, நான் செத்தாலும் செத்துடுவோம் அந்த புனிதர் பட்டம் கொடுக்க வர வரைக்கும் செய்வோம், இது ஒரு புனிதமான தொழில் சொன்னார். அதை வச்சு தான் நானும் அவர் கூப்பிட்டு போனால் நான் போவேன். நான். எனவே இது ஒரு புனிதமான பணி. ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டால், அந்த காலத்தில் நம்ம ஜனங்கள்லாம் பாப்பம் கட்டியவங்களாம் சுற்றி வந்திருப்பாங்க, படிப்பறிவு கிடையாது, பள்ளிக்கூடம் கிட்டத்தில் கிடையாது. ஏதோ நம்ம ஊரில் அந்த காலத்தில் அவர் தான் டபி சாம்பர் ஆரம்பித்த பள்ளிக்கூடம் தான் இது. 8வது அப்புறம் ஹைஸ்கூல் எங்கே போவாங்க? நான் கூட கடலூரில் தான் போய் படித்தேன், தினம் ட்ரைனிங் ஸ்கூல் தான் அங்கே போய் படித்தேன். அப்போ நம்ம சுற்றி பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் அங்கே தான் போனாங்க. இப்போ அவங்க படிக்கலைன்னா வாத்தியார் கிடையாது, வாத்தியார் பிள்ளைங்க கிடையாது, வாத்தியார் பிள்ளைங்க சாமியார் கிடையாது. இப்போ நான் இருக்கிறேன்னா இது வந்து எனக்கு வந்து இது 2வது தலைமுறை. நான் இப்போ யாரும் பார்க்கல, டப்பி சாமியாரை பார்க்கல. போட்ட விதை முக்கியமாக 3 மட்டும் நான் சொன்னால், முதல்ல ஒரு ஹைஸ்கூல் இருக்குது. அங்கே எந்த மதம் எதையுமே கிடையாது, எல்லாரும் போய் படிக்கலாம். நம்பர் 1. அடுத்தது ரெண்டாவது, இந்த வேதியர் ஆசிரியர்களாக போகிறாங்க
இல்லையா, 5வது படிச்சா லோயர் கிரேடு, அது பிறகு 8வது படிச்சா எல்லாருக்கும் ட்ரைனிங் சொல்லுவாங்க வச்சிருந்தார். அப்ப அங்க படிச்சவங்க நிறைய பேர் உலகம் பூரா வாத்தியாரா இருந்துக்காங்க. பேர் அந்த வாத்தியார் வேலையை வானம்னு சொல்லிவிட்டு வேதம் போதிக்க போய்க்கிறாங்க. அதுல ஒரு ஆள் என்ன கேட்டா எங்க மாமனாருடைய அப்பா, அவர் அந்த வாத்தியார் வேலையை எனக்கு வேண்டான்னு சொல்லி சின்ன சேலம் பக்கமா போய் அவங்க பிள்ளைங்களாம் அங்கேயே செத்துட்டு இருக்குது, நிறைய கல்லறைலாம் இருக்குது. ஒரே காரணம் எங்க தந்தை சொல்லிட்டார். வாத்தியார் வந்துக்கிறாரு. அவர் வந்து 41ல படிச்சுக்கிறார். பிரான்சிஸ் வாத்தியார் அங்கே படிச்சுக்கிறார் எங்க மாமனார் அவங்க அண்ணெல்லாம். அப்போ 1941 இந்த செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திடீர்னு ஒரு வாத்தியார் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் இந்த பாட்டு பாடுறாங்களே கோயில் பிள்ளைங்க, அவங்கள கூப்பிட்டுக்கிறாரு. அப்பா கூப்பிட்றாருன்னு. அப்பான்னு சொன்னா டப்பி சாமியார் கூப்பிட்ட உடனே போனா படுத்துனுக்கிறார், உடம்பு சரியில்லை. சுற்றி முன்னு நிற்க வச்சு பாட்டு பாட சொல்லி, என்ன பாட்டுன்னா கேளும் தாய்மறி. இந்த பாட்டு பாடும்போது எங்க மாமனார் சொல்றாரு, பேசி செத்துட்டார் அவர். அப்புறம் பாண்டிக்கு போனாங்கன்னா அங்கே சொன்னாங்கன்னா செத்துட்டாருன்னு திருப்பி தூக்கி வந்து இங்கே அடக்க மாட்டாங்க. இப்படிலாம் அவங்க வரலாறு சொன்னது. இப்போ நம்ம டப்பி சாமியார் நான் பார்க்கலாம், ஆனால் நிறைய நான் டப்பி சாமியார் பற்றி சொல்லுவேன், படிச்சது கிடையாது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது வாத்தியார் இருந்தாங்க இல்லையா, கொள்ளுட்டு வாத்தியார், அமர்நாத் வாத்தியார், பெருமிட்டு வாத்தியார், பழைய ஹெட்மாஸ்டர், அவர் அவர்கிட்ட வந்து மானிட்டராக இருந்துக்கிறார். இவங்கெல்லாம் தினமும் அந்த வகுப்பறையில இவங்க சொல்லுவாங்க, டப்பி சாமியார் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார். அப்ப அவர் நிறைய சொன்னார் எனக்கு கொள்ளுட்டு வாத்தியார், 6ஆம் கிளாஸ் வாத்தியார் எனக்கு. அப்போ அவர் சொன்னது மட்டும் எனக்கு இப்பயும் ஞாபகத்தில் இருக்குது. அப்படின்னா ஒரு சமத்துவமான ஒரு பள்ளிக்கூடத்தை வச்சுக்கிறார். நான் முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு, ஜாதி பேதம் இல்லாத பள்ளிக்கூடம்னு. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த சம்பவம் எனக்கு இப்பயுமே மறக்கல. அவர் நிறைய சொல்லிக்கிறார், இருந்தாலும் விளையாடுனாங்களாம் பிள்ளைங்களாம். அப்போ ஒரு பையன் டேய் வண்ணார பையன்ட்டுக்கிறான். இதான் அவன் சொன்ன வார்த்தை. அவன் சொன்னா முடிஞ்சது, போனான் குளிச்சான் எல்லாம் போயிட்டானுவ. ஆனா அவனுக்கு குளிச்சுட்டு வருமா வண்ணார பையன்னு, அவன் பொட்டி படுக்க போற கீழே வந்துருச்சான். தூக்கி போடா வெளியே அவ்வளோ. அப்பா அம்மாலாம் வந்து காலைல போ, எல்லாரும் ஒன்றா இருக்கணும். அப்போ அது இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன். ஏன்னா நான் படித்தேன் கடலூர் தான் நிறைய போவேன். இன்னும் பச்சையாக சொன்னால் நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டா போடா பறக்க மாட்டேங்க சொல்லிக்கிறாங்க நிறைய பேர். இதெல்லாம் சர்வசாதாரணம். எங்களுக்கு அப்பெல்லாம் ஒரு மாதிரி சரி எப்படியோ இது இன்னும் 100 வருஷம் ஆனால் கூட கஷ்டம்தான். இருந்தாலும் தந்தை அவர்கள் அவர் வெளிநாட்டில் இருந்தவர், சமத்துவ பள்ளிக்கூடத்தை நிறுவிட்டாருன்னா இதெல்லாம் நாங்கள் மறக்க முடியாது. இப்போ அடிப்பட்டு தான் தெரியும் நமக்கு. நம்ம இயற்கையில் அதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தோம்னா அதான் என்ன ஆடாது, அதான் அதான் என்ன ஆடாது, அதான். அதனால தந்தை அவர்களை நான் நினைக்கிறேன், இப்போ ஊரில் நான் வாத்தியாரா இருக்க முடியாது, வாத்தியாரா இருக்க முடியாது. எல்லாரையும் ஒரு கல்வி அறிவு.
வரவேற்பு உரையில் எல்லா பதிவுகளையும் இணைத்து வரவேற்பு வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. நன்றி. படிவங்கள் ஒன்று இருக்கின்றது. மூன்று தலைமுறை சார்ந்த புள்ளி விவரத்தை ஆலமுண்டி தந்தை அவர்கள் வழங்க நம்முடைய பேப்டிஸ்ட் ஐயா அவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் திரு ஜோசப் அவருடைய அப்பா நான் சந்திக்கின்ற போது 97 வயது. அவரிடம் பேட்டி எடுத்திருக்கின்றேன். அந்த நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகின்றேன். அப்போது அவர் சொன்னார், 7வது படித்தாரா அவங்க. இவர் கேட்டகிசம் எடுக்கின்றதுக்காகவே மறைன்றதுக்காகவே 67 பள்ளிகளில் அதற்காகவே டிரான்ஸ்ஃபர் கொடுத்து பணி செய்தாராம். அந்த நோட்ஸ் ஆப்லஸ் எல்லாம் என்கிட்ட காட்டினார். அந்த வீட்டில் அவர் சந்திக்கும் போது. நம்முடைய கல்லேரி தந்தை அவர்கள், அதாவது நாங்கள் முதல் 100 நாள் ஜூலை மாதம் தொடங்கணும் சென்ற வருடம். சங்கத்திலே மறுமலர்ச்சி கொண்டு வருவதற்கு முன்னாடியே 1914 மக்களை பார்த்து பூசை ஒப்பு கொடுத்து இறை மக்களை பக்தியிலே சேர்க்க வேண்டும். தந்தை அவர்கள் உலகத்துக்கே முதல் தடவையாக வேலந்தாங்கல் தொடங்கினார்.
அந்த நிகழ்வாக 30 பங்குகளில் 3 3 பேர்களை இணைத்து 22ஆம் தேதி அதை குறிப்பு கொடுத்து 23ஆம் தேதி அவர் பிறந்த நாள் 23 இருப்பதனால் ஒவ்வொரு 23ஆம் தேதியும் தந்தைக்காக இறை ஊழியருக்காகவும் அவருடைய ஆண் நிலைப்பாட்டிக்காகவும் திருப்பலி ஒப்பு கொடுக்க 3 பேர் இணைத்து 30 பங்குகளில் பதிவு செய்கிறோம். அதை நம்ம கடக்குப்பம் பள்ளியில் பேப்டிஸ் அவர்கள், டி அந்தோணி அவர்கள், இன்னொரு ராபர்ட் அவர்கள் இணைந்திருக்கின்றோம். அந்த டீச்சர் வாங்க. நம்மளுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த 3 பேர் இணைந்து திருப்பலி ஒப்புகின்ற நிகழ்வினுடைய பதிவை கைத்தட்டின எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு செயல்களை முன்னெடுக்கிறோம். நன்றி. நம்முடைய சேவியர் சார் எழுதிய பாடல் நிறைய எழுதியிருக்கின்றார். இந்த பாடலை தந்தை பங்கு தந்தை அவர்கள் வெளியிட்டு அவர் பெற்றுக்கொள்கின்றார். இப்போது பாடிய இறைவணக்க பாடலும் அவர் எழுதியது ஆங்கிலத்திலே அதே ராகத்தில் வடிவமைத்து பெற்றுக்கிறாங்க. சரி. அடுத்த நிகழ்வாக நம்முடைய திண்டிவனம் கல்லறை பகுதி திண்டிவனத்தில் இருப்பதால் திண்டிவனம் பங்கு தந்தையாக வந்திருக்கின்றவர்கள் செஞ்சி மறைவட்டத்திலிருந்து நம்ம செஞ்சி அந்தோன் ரோச் அவர்கள் நம்முடைய பேராயரினுடைய இல்லத்திற்கு ஒரு அறிக்கை, தீர்மானம் அறிக்கை முன் இந்த மாதம் நடக்கின்ற செனட் மீட்டிங்க்கு தந்தை அவர்கள் ஒரு குறிப்புரை எழுதி அதை பரிந்துரை நம் ஜபக்குழுவின் சார்பாகவும் இறைமக்கள் 3 மறைமாவட்டத்தின் சார்பாகவும் நாங்கள் அந்த நகலை கையெழுத்திட்டு ஆயர் அவர்களுக்கு தர இருக்கின்றோம். அந்த நகலை நம்ம அருள் சகோதரி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நம்முடைய தந்தை அவர்கள், பங்கு தந்தை அவர்கள் அதை பொருத்தமான கணக்கு உப்பும் நன்றி கூறத்தான் முகத்தான் இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். அழைக்கப்பட்டவர்களோ பலர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். 40 அருட்தந்தையர்களும் சகோதரிகளும் நிறைய கல்வியாளர்களும் உருவாகின்ற நிலத்தில் தந்தை அவர்களுடைய மனதில் அந்த டஃபி அவர்களே இறங்கியிருக்கின்றார் என்று தெரியும். இறப்பு நிகழ்வை இங்கே நடத்ததற்கு என்ன காரணம் என்று பார்க்கும் போது, தந்தையினுடைய தாத்தா அப்பா திண்டிவனத்தோடு தொடர்புள்ளவர்கள், இங்கே இருக்கின்ற இறை மக்கள் தந்தை டஃபியோடு உள்ளவர்கள். ஆகவே இந்த கூடுகையை இங்கே நாங்கள் சிறப்புற செய்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை உரை இருக்கின்ற தந்தை அவர்கள் வாழ்த்தி சிறப்புரை செய்ய அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்பின் பாசத்திற்கும் உரிய அருட்தந்தை தாமஸ் கவான் டஃபி அவருக்காக அருளாளர் பட்டை வழங்க வேண்டும் என்று அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த குழுவினர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். தாமஸ் கவான் டஃபி இந்த பெயரை பிறந்ததிலிருந்து இன்று வரைக்கும் கேட்டுருக்கிறேன். நான் உண்மை பொய் சொல்லவில்லை. வீட்டுக்கு போனால் எங்கள் அப்பா அடிக்கடி எங்கள் அம்மா அடிச்சுவாங்க, அவர் திண்டிவனம் ட்ரைனிங்கு, திண்டிவனம் ட்ரைனிங்கு அப்படின்வாங்க. என்னுடைய தந்தை 83 வயதாகின்றவருக்கு. அவர் அங்குதான் படித்து ஆசிரியராக ஒரு வருடம் மாதிரி பள்ளி அங்கே ஆசிரியராக ஒரு ஆண்டு, பிறகு எங்கள் ஊர் இருந்தை கிராமத்திலே தலைமை ஆசிரியராக எங்கள் தந்தை பட்டு மாறனோடை பகுதியில் ஒரு வருடம்தான் அவர் அசிஸ்டண்ட்டு. மீது அவர் வாதிர இடத்துலேருந்து ரிட்டையர் வரைக்கும் அவர் ஹெட்மாஸ்டராகவே ஆசிரியராக இருந்து அவர் பணியை ஓய்வு பெற்றவர் என் தந்தை. இன்றும் என்னுடைய ஊர் பகுதியில் போனேன்னா நயனாவாதியார்னு சொன்னால் தெரியாது யாருமே கிடையாது. நயனாவாதியார்னு சொன்னால் அப்பா பேர் ஆர்பி ஆரோக்கியசாமி, ஆனால் அவர் வந்து நயனாவாதியார்னு சொல்லுவாங்க. இருக்கிற சுத்துப்பட்ட எல்லா சாமியாருக்கு அடுத்தபடியாக அவர் தான். அவருக்கு தெரிந்ததெல்லாம் கோவில், பள்ளிக்கூடம். எங்கள் தாத்தா பிச்சமுத்து ஆசிரியர், வேட்டவாளம் போன்ற பகுதியில் தங்கி ஆசிரியராக பணியாற்றியவர். பிறகு அவர் வயதான காலத்தில் ஆசிரியராகவும், கடைசியாக இருந்தையில் என் தந்தை தலைமை ஆசிரியர், என் தாத்தா ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர். எங்கள் அப்பாட்ட தான் என் தாத்தா ஓய்வு பெற்றாராம்.
அந்த அளமை இருக்கனால் இந்த திண்டிவனத்தில் படித்த என்னோட தாத்தா, அப்பா, என்னோட சகோதரர், எங்கள் பெரிய அண்ணன் அங்கே தான் படித்து அங்கே வாத்தியார் அண்ணன் ட்ரைனிங் முடித்தேன். நான் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. நான் படித்ததெல்லாம் சென்ட் ஜோசப். எனவே இந்த தாமஸ் கவான்டஃபி சொன்னது போல் அவர் மட்டும் இந்த திண்டிவனத்துக்கு வரவில்லை என்றால் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற கல்வி வளர்ச்சியானது இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது. ஏனென்றால் ஒடுக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்களெல்லாம் கல்வி பெற வேண்டும் என்று அவர் நினைத்ததினால்தான் ஆசிரியர்கள், வேதியர்கள் உருவாக்கப்பட்டார்கள். பணியும் வேதியர் பணியும் ஒன்றாக கருதி நினைத்தார்கள். அவர் உருவாக்கிய அந்த பள்ளி கட்டிடம் மிகப்பெரிய ஒரு கட்டிடம், நிறுவனம். திண்டிவனம் பள்ளிக்கூடம், திண்டிவனம் அந்த ஆசிரியர் பயிற்சி பள்ளி, அதே போல் 1941 வரை 20 ஆண்டுகள் அவர் கல்வி பணியையும் ஆன்மீக பணிக்காக விழுப்புரம் மாவட்டத்தில் அவர் உருவாக்கி செய்திருக்கிறார். புனித நிலைக்கு உயர்த்துவதற்காக இந்த முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக அது வெற்றி பெறும், கண்டிப்பாக இறைவனர்களால் நிறைவேறும் என்பது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. எனவே இதை செய்து கொண்டிருக்கிற திருவாளர் ஃபெலிக்ஸ் ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றேன். நான் நிரியன்ஸ் படிக்கும்போதே மைக்கேல்புரத்தில் அவங்க ஃபேமிலி எல்லாம் எனக்கு தெரியும். எனக்கு நான் மைக்கேல்புரத்தில் ஒரு வருஷம் இருந்தேன். மைக்கேல்புரத்தில் அவங்களோட ஃபேமிலி அவங்க தான் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. எனவே ஃபெலிக்ஸ் எனக்கு தெரியும். அவரோடு இணைந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிற சகோதரர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றேன். இன்னும் குறிப்பாக நம்முடைய அருள் சகோதரி சுசிலா அவர்கள், அவங்க ஒரு வித்தியாசமான அருள், பாராட்டு விரும்ப மாட்டார்கள், பெருமை விரும்ப மாட்டார்கள், மிகவும் எளிமையாக இருப்பார்கள். எல்லோரிடமும் இறங்கி பேசக்கூடிய ஒரு எளிமையவர் தான். யாரிடமும் கோவப்பட மாட்டார், எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இங்கே போனால் இது கிடைக்கும் நமக்கு, இந்த பாராட்டு கிடைய மக்களுக்காக நிறைய ஜப வழிபாடுகள் இன்னும் சபையில் அவங்க நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பெரிய நிலை பெறலாம், அதெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று அடிமட்டத்திலே இருந்து தன் பணியை மற்றவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிற ஒரு தன்னலமற்ற அருள் சகோதரி இங்கே வந்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றாக தெரியும். அவர்களை நான் பாராட்டுகின்றேன். இந்த தந்தையினுடைய அருளாள பட்டத்திற்காக அவர்களும் ஒரு என்பதை நினைத்து நான் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். இங்கு வந்திருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நமது ஊரில் இருக்கின்ற 3 பொறுப்பாளர்களாக இருக்கின்றார்கள். திரு ஜான் பேப்டி ஆசிரியர், திரு தம்பி ஆல்பர்ட், 3 பேர் இருக்கிறார்கள் பொறுப்பாளர்களாக. அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்து தெரிவிக்கின்றேன். இந்த நிகழ்வு மிக பெரிதாக நடக்க நினைத்தேன். ஆனால் காலம் சூழ்நிலை காரணமாக இருந்தாலும் இது கண்டிப்பாக இது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நமது ஊரில் இந்த கணக்கன்குப்பம் பங்கில் நிறைய ஆசிரியர்கள், இராணுவ வீரர்கள் அவர்கள் அந்த படித்தார்கள், படித்திருப்பார்கள். அவர்களால் தான் இந்த பெரிய நிறைய ஆசிரியர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் அந்த அவருக்காக இந்த நிகழ்வு நடத்துவதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதனால் தான் கேட்ட உடனே ஒத்துக்கொண்டேன். நீங்கள் வாங்க, எப்படி செய்யணும், என்ன செய்யணும் நடந்து கொண்டு எனவே வாழ்த்துகின்றேன். இன்னும் இது எல்லா பங்குகளும் நடைபெற்று நம் பயன்பெற்ற அனைவரும் ஒன்றாக கூடி செய்கின்ற ஒரு மிக ஒரு செயல் என்றால் இதுதான் என்பதை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக ஆழமான கருத்துகளோடு தன் உள்வாங்கிய கருத்தோடு தன் தந்தை தாத்தாவனுடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். உண்மையிலே இங்க வந்த பாடதான் தந்தை. அப்ப நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம், கடவுள் திட்டமிட்டு இந்த இடத்துல நடப்பதும் ஏதோ ஒரு அறிகுறி. இப்போது நம்மளுடைய பேராயர் ஒப்புதலோடு ஜெப கார்டு கொடுத்திருக்கிறோம். நம்முடைய தந்தையர்கள் 3 பேரும் மரியான் சனைகள் மேலே வந்து தந்தையர்களிடம் அந்த ஜெப அட்டையை வாங்கி கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் அதை அவருக்காகவும் அவரிடமும் ஜெபியுங்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், செய்யூர்ல ஒரு ஜெயராஜ் அவங்க சித்தி கொடுமையில டபுசாமேட்ட போய் நான் படிக்கிறேன்னு கேட்டுக்கிறார் அவங்க அப்பா. அவர் பரிச்சை 10வது 8வது பரீட்சை எழுதுகின்ற போது 10ஆம் வாச்சுன்னு மோட்சலன் சாமியார் அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சார். இவர் வெளியே போகும்போது டபுஸ் பார்த்துட்டு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு கூட எட்டுன்னு போய் தான் படுத்த கட்டு பாய் தான் இருக்குமா, கோரப்பாய். அந்த பாயை எடுத்து கீழே